ஹாய் வியூவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா மேலச்செவல். மேலச்செவலுங்கும்போது உங்களுக்கு சேர்மாதேவி அம்பை போகக்கூடிய வழி பிஎஸ்என் காலேஜ் பக்கத்தில் வர இது. மேலச்செவலிருந்து ஒரு 5 kilometre distance. Main road, main ரோட்டிலிருந்து ரெண்டாவதாக உள்ள நிலம். நான் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காணிச்சேன் பாருங்கள். மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது நிலம். முதல் லேண்ட் இருக்குது, ரெண்டாவது லேண்ட் நம்ம நிலம். நல்ல செம்மண், 3.25 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு 15 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 15,000 ரூபா. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விலை மலிவு தான். ஏன் அப்படின்னா பாருங்கள், ரோட்டில் இருந்து உங்களுக்கு ரெண்டாவதாக உள்ள நிலம், தெளிவான 20 அடி பாதை, பக்கத்தில் விவசாயம், பிவிசி பைப்பு, கிணறு எங்கே இருக்கோ அங்கேருந்து லேண்ட் வந்து லேசாக சரிவாக இருக்கும். ஸோ கீழே கடைசிலியாக்கும் கிணறு இருக்குது. கிணறுலேருந்து மேலே வரைக்கும் பிவிசி பைப் வந்து அண்டர் கிரவுண்டில் போட்டு கொண்டு வந்துருக்காங்க. ஸோ நம்ம எங்கே நம்ம வந்து விவசாயம் பண்ணதாக இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். பனையெல்லாம் பாருங்கள், நல்ல காய். இது வந்து பராமரிப்பு இல்லாமல் இந்த மாதிரி நிற்கிது. இங்கே பாருங்க வந்து எவ்வளவு நல்ல காய்ப்பு. பராமரித்து எடுத்தால் இது வந்து நல்ல லாபமாக இருக்கும். வயலை பாருங்கள், ஜஸ்ட் வந்து வயல் இப்போ தான் அறுத்துருக்காங்க. இனி அடுத்து மீண்டுமாக அவங்க வயல் வந்து பயிரிடலாம். பக்கத்துலேயும் வயல் இருக்குது. அது போக தென்னை, தேக்கு மரம், பனை மரம், மாமரம் இவ்வளவும் இந்த லேண்டுக்குள்ளே இருக்குங்க. பாருங்கள், கிணறு பாருங்கள். ஆக்சுவலாக இந்த கிணறு வந்து இதுக்கு முன்னால் நான் ஒரு நேரம் பார்க்கும்போது இந்த கிணறு வந்து நம்ம மேலே நின்று சும்மா கையில் தண்ணி எடுக்கலாம் அந்த மாதிரி இருந்துங்க. இப்போ கூட ஒரு 10 அடி இதுதான் தண்ணி இருக்குது. இது நார்மலாக அந்த கிணத்துல இருக்குது. இதுக்கு கீழே தண்ணி வற்றாது. இந்த 10 அடி தண்ணி எப்போவுமே இப்போ ஹைட்டில் தண்ணி இருக்கும். ஆனால் ஒரு டைம் நான் வந்து இந்த கிணறுல வந்து மேலே நின்றுட்டே நான் கை கொண்டு தண்ணி எடுத்தேங்க, அந்த அளவுக்கு இருந்து. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம லேண்டோட பின்னால் வந்து ஒரு சின்ன ஒரு கால்வாய் போகுது. அந்த கால்வாய் வந்து மணிமுத்தாறு தண்ணி ஓப்பன் பண்ணும்போது அதில் சின்ன ஒரு காலில் தண்ணி போகும். சின்ன கால்வாய், பெரிய கால்வாய் இல்லை. மெயின் கால்வாயிலேருந்து ஒரு பிரான்ச்சு, அதிலிருந்து ஒரு பிவிசி பைப் வச்சு இந்த கிணற்றுக்கு உள்ளுக்க விட்டுருக்காங்க.
அது தண்ணி எப்போ வருதோ அந்த நேரம் வந்து அடிஷ்னல் ஆட்டு இந்த பைப் வழியாக கிணத்துல விழும்போது தண்ணி மேலே டாப்பில் வந்துடுங்க. அதாவது டாப்புங்கும்போது இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பைப்பு வந்து கீழே தான் இருக்குது பாருங்கள். பைப்பு வந்து ஒரு 5 அடி ஹை கீழே இருக்குது. ஆனால் தண்ணி வந்து ஒரு அடி ஹைட் வரைக்கும் அந்த தண்ணி வந்து நிற்கும். அதோட அடையாளத்தை பார்த்தே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம் உண்மைதான் அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு நல்ல தண்ணி செழிப்புள்ள, அதுவும் பாருங்கள் நஞ்சை பயிரிட்டிருக்காங்க. நஞ்சை பயிரிட்டாலே உங்களுக்கு நல்ல தண்ணி வாய்ப்பு உண்டுன்னு அர்த்தம். உள்ள டாப்பில் நாம் என்ட்ரன்ஸ் இறங்கும்போது லேசான ஒரு பாறை உண்டுங்க. அதை நல்ல ஜேசிபி அதாவது கிட்டாசி கொண்டு வந்து அடித்து எடுத்துடலாம். சிம்பிளாக இருக்குது. ஏன்னா இதை முதல்ல சொல்லணும், நீங்கள் வந்து பார்த்துட்டு பாறை இருக்குன்னு சொல்லக்கூடாது. எல்லாம் மேலே டாப்பில் இருக்குது, மேலே மெயினில் என்ட்ரன்ஸ் இறங்கும்போது கீழெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ அது ஒரு பெரிய இதாக இல்லை. நல்ல ஒரு, ஏன்னா இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது உங்களுக்கு. இது தென்னை இருக்குது, தேக்கு இருக்குது, பனை, மாமரம், வயல் விவசாயம், கிணறு எல்லாமே உங்களுக்கு நல்லா சொட்டு நீருக்குள்ள வசதி எல்லாம் பண்ணி தந்திருக்காங்க. ஸோ ரோட்லேருந்து ரெண்டாவது மனையாக இருக்கிறது. பாதை கிளியராக வந்து உங்களுக்கு 20 அடி பாதை இருக்குங்க. நல்ல ஒரு மனையாக்கும். அந்த பாதை, அதாவது மண் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக ஒரு 150 அடி இருக்கும். ஒரே கையெழுத்து தான், ஈஸியாக முடியும். நல்ல ஒரு மனை. இவ்வளோ இன்னைக்கு நிலத்தோட விலையெல்லாம் ரொம்ப அதிகங்க. அதனால் நல்ல ஒரு மனை தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.